بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லவன் இறைவனுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவனுடைய மார்க்கத்தை ஒன்றொன்றாக தெளிவுபடுத்தி சென்ற எமது தூதுவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள் மீதும், அவருடைய மார்க்கத்தை அணு அணுவாக பின்பற்றி வாழக்கூடிய இந்த சமுதாயத்தின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுடைய மிக முக்கியமான கடமைகளில் ஐ ஐவேளை தொழுகையில் ஒன்றான இசாவுடைய தொழுகையை தொழுதிருக்கக்கூடிய இச்சந்தர்ப்பத்தில் தர்மத்தின் சிறப்புகளும் அதில் கிடை அதில் கிடைக்கின்ற நன்மைகள், அதை என்னென்ன முறைகளில் நாங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற சில விடயங்களை இந்த இடத்தில் தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் ஏனைய மதங்கள் ஏனைய வேதங்களை போன்று கிடையாமல் ஒரு தனித்துவ மார்க்கமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், வேறு மதங்களை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த மதங்களை பொறுத்தவரைக்கும் அதில் போ போதிக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்ன? அந்த கடவுளுக்கு அடிபணிய வேண்டும், அந்த கடவுளுக்குத்தான் தனது உயிரை போக வேண்டும் என்பதை மட்டும்தான் அந்த வேறு மதங்கள் போதிக்கும். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் தனது இறைச்சகனுக்கும் கட்டுப்பட வேண்டும். தனது இறைச்சகனுக்கு கட்டுப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயத்தில் இன்னொரு விடயம்தான் பிற மனிதனுக்கு உதவ வேண்டும், பிற மனிதனுடைய தேவைகள் நாங்களும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இஸ்லாம் போதிக்கின்றது.
அதில் மிக முக்கியமான ஒன்றுதான் பிற மனிதனுக்கு மத்தியிலே நல்லொழுக்கம் பேண வேண்டும், சகோதர ஒற்றுமை பேண வேண்டும், நல்லிணக்கம் பெற வேண்டும் என்பதற்காக இந்த இஸ்லாம் என்ன செய்கின்றது, ஒவ்வொரு முஃமின் மீதும் இந்த தர்மத்தை கடமையாக ஆக்கியிருக்கிறது. எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது, ஒரு உண்மையான ஒரு முஃமின் அல்லாஹ்வையும் ரசூலையும் பின்பற்றி வாழக்கூடிய அந்த முஃமினுடைய பண்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது சூரா அல் ஹுஜராத்திலே பதினைஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எப்படி? இன்னமல் முஃமினூன அல்லதீன ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி. ஈமான் கொண்டவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவனது தூதுவரையும் பின்வ ஈமான் கொள்ளுவான். இன்னும் சும்ம லம் யர்தாபு, அதுல எந்த ஒரு சந்தேகம் கொள்ள மாட்டான். அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்கின்ற விடயத்தில் உறுதியாக இருப்பான். அல்லாஹ்வுக்கு என்னென்ன பண்புகளை கொடுக்க வேண்டுமோ, அல்லாண்டா யாரு, அவனுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பான். அதேபோல் அவருடைய தூதுவர் எவ்வாறு இருக்க வேண்டும், அவனுடைய தூதுவர் என்று சொன்னால் அவருடைய பண்பு இப்படித்தான் இருக்க வேண்டும், அவருடைய வாழ்க்கையில இவ்வாறு தான் பின்பற்ற வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பான். இப்படி உறுதியாக இருக்கக்கூடிய அந்த முஃமினுடைய பண்புகள் எல்லாம் தொடர்ச்சியாக கூறி காட்டுகின்ற பொழுது தெளிவான முறையில் கூறி காட்டுகின்றான். எப்படி? வஜாஹது பி அம்வாலிஹிம் ஃபீ சபீலில்லாஹி உலாயிகஹும் ஹுமுஸ் சாதிகூன். அல்லாஹ் ஒரு விடயத்தை கூறி காட்டுகின்றான். எப்படி? வஜாஹது பி அம்வாலிஹிம் வ அன்ஃபுசிக்கும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே அவருடைய உயிர்களாலும் அவருடைய செல்வங்களினாலும் செலவு செய்வோரே ஈமான் கொண்டவர். உலாயிக ஹுமுஸ் சாதிகூன், அவர்கள் தான் உண்மையாளர்கள் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அப்ப இந்த வசனத்திலே அல்லாஹ்வையும் தூதுவரையும் ஈமான் கொள்ளக்கூடியவனுடைய பண்பை சொல்லி காட்டுகின்ற பொழுது அல்லாஹ் இரண்டு விடயத்தை சொல்லி காட்டுகின்றான். அதில் முதலாவது விடயம், அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது உயிரை தியாகம் செய்வான். அதே போல இன்னொரு விடயம்தான் அவனுடைய செல்வங்களையும் உதவி செய்வான். இவன் தான் ஈமான் கொண்டவன் என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அது மட்டுமல்ல, இந்த இஸ்லாத்துடைய மார்க்கத்தை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதனுக்கு ஒரு செல்வம் வந்துவிட்டால் கூட அந்த செல்வத்தை வைத்து யாருமே சொல்ல முடியாது, இந்த செல்வம் இருக்கிறதே, இந்த பொருளாதாரம் நான் படித்த படிப்பினால, நான் உழைச்ச உழைப்பினால என்னால தான் இது சம்பாதித்திருக்கின்றேன், நான் தான் இதனை சம்பாதித்திருக்கிறேன் என்று யாருமே சொல்ல முடியாது. காரணம் என்ன? செல்வத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அது அல்லாஹ்வுடைய அருட்கொடை. அது அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவருக்கு மாத்திரம்தான் கொடுப்பான். அதனால தான் அன்றைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அவருடைய செல்வங்களை வைத்து எதனை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்? அவருடைய செல்வங்களை வைத்து அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். பணக்கார சஹாபாக்கள் செய்த வேலை என்ன? இந்த செல்வம் எனது கையில இருந்தால் நான் அல்லாஹ்வை மறந்து விடுவேன் என்ற எண்ணத்தின் காரணமாக அதிகமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ஏன் பயந்தார்கள்? அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது மனிதனுடைய பண்பை கூறி காட்டுகின்றான். இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத். இந்த மனிதன் இருக்கின்றானே, அழகிய தோற்றத்தில் அல்லாஹ் படைத்திருக்கின்றான், சிறந்த ஒரு படைப்பாக படைத்திருக்கின்றான், அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்றான். இப்படி செய்தும் கூட தனது இறைச்சகனுக்கு என்ன செய்கின்றான்? நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அவனுடைய விடயத்தில் மிச்சமும் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். காரணம் என்ன? வைன்னஹு அலா தாலிக லஷஹீத், அதற்கு அவனே சாட்சியாக இருக்கின்றான். வைன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். காரணம் என்ன? அதிகமாக செல்வத்தை நேசிக்கின்றான், செல்வத்தை அதிகம் விரும்புகின்றான். அல்லாஹ் அவனுக்கு அருட்கொடை வழங்குகின்ற பொழுது, செல்வத்தை கொடுக்கின்ற பொழுது அவன் என்ன சிந்திக்கின்றான்? இந்த செல்வத்தை வைத்து நான் உலகத்தினால பேராசை உடையவனாக வாழ வேண்டும், நல்லவனாக சிறந்தவனாக வாழ வேண்டும், பணக்காரனாக வாழ வேண்டும், இப்படி சிந்திக்கின்றான். அல்லாஹ் கொடுத்த அருட்கொடையை வைத்து இந்த உலகத்துக்காக தனது வாழ்க்கை அர்ப்பணிக்கின்றான். இதனால் என்ன செய்கின்றான்? அந்த செல்வத்தின் காரணமாக தனது இறைச்சகனுக்கு நன்றி கெட்டவனாக மாறுகின்றான். இதனால் தான் அன்றைய சஹாபாக்கள் பயந்தார்கள். அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே அவருடைய செல்வங்களை வைத்து அதிகமாக செலவு செய்தார்கள். எந்த அளவுக்கு செல்வம் இல்லாதவர்கள் கூட கவலைப்பட்டார்கள். ஏழை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சென்று முறையிடுகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், நாங்கள் செல்வம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம், பணமே இல்லாதவர்களாக இருக்கின்றோம், என்றாலும் எமது தோழர்கள் நல்ல பணக்காரர்களாக இருக்கின்றார்கள், நல்ல செல்வம் உடையவர்களாக இருக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே அதிகமாக செலவு செய்கின்றார்கள். அவர்களுடைய சிறப்பை நாங்களும் பெற வேண்டும், அவர்களுடைய நன்மைகளை நாங்களும் அடைந்து கொள்ள வேண்டும், அதற்கான சில வழிகளை சொல்லித்தார்கள், அந்த சிறப்பை நாங்களும் பெற வேண்டும் என்பதில் ஒத்த காலில் நின்று போராடினார்கள். காரணம் என்ன? அவருடைய நோக்கங்கள் எவ்வாறு இருந்தது? அவர்களும் செலவு செய்கின்றார்கள், அவர்களும் நன்மையை பெறுகின்றார்கள், நாங்களும் அந்த நன்மை பெற வேண்டும் என்பதற்காக அந்த ஏழை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறையிட்டார்கள். ஆனால் இன்றைய எமது சகோதரரை எடுத்துக்கொள்ளுங்கள், எமது இந்த ஊர்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அதிகம் செல்வம் உடையவர்களாக இருக்கின்றார்கள், பணம் வசதி உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய விடயத்தில், மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற விடயத்தில் மிச்சம் கஞ்சத்தனமாக இருக்கின்றார்கள், செலவு செய்வதற்கு தயங்குகின்றார்கள். ஏன்? அதனுடைய சிறப்பை யாரும் பெறவில்லை, அப்படி சிறப்பு என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. இதுதான் காரணம். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா இதனுடைய சிறப்பையும் கூறி காட்டுகின்றான். இப்படி நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதனால உங்களுக்கு என்னென்ன கூலிகள் உண்டு, அதுக்கு என்னென்ன நன்மைகள் உண்டு என்பதை அல்லாஹ் தெளிவாக கூறி காட்டுகின்ற பொழுது முதல் விடயத்தை கூறி காட்டுகின்றான். இப்போ உதாரணமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு காசையோ அல்லது ஒரு உணவையோ நீங்கள் கொடுக்கின்றீர்கள், இதனால உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரா அல் பக்கராவிலே இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது வசனத்தில் கூறி காட்டுகின்றான். எப்படி நீங்கள் செலவு செய்வது அது யாருக்கு என்று சொன்னால், வமா துன்ஃபிகு மின் ஹைரின் ஃபலி அன்ஃபுசிக்கும், நல்லதிலிருந்து சிறந்ததிலிருந்து நீங்கள் எதை செலவிட்டாலும் அது உங்களுக்கு தான், வேறு யாருக்குமே இல்லை. வமா துன்ஃபிகூன இல்ல பித்தியாவஜிஹில்லா, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக, அல்லாஹ்வுடைய முகத்துக்காக நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? செலவு செய்கின்றீர்கள். இதன் மூலம் அல்லாஹ் எனக்கு நன்மை தர வேண்டும், இதன் மூலம் மறுமையில் எனக்கு பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி நீங்கள் செய்கின்றீர்கள். இது உங்களுக்கே தான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மேலும் அல்லாஹ் கூறி காட்டுகின்ற பொழுது வமா துன்ஃபிகு மின் ஹைரின் யுவஃப இலைக்கும், அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? நீங்கள் செலவழிப்பது முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். வஅன்தும் லா துظ்லிமூன், அதுல எந்த ஒரு அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். நீங்கள் பத்து ரூபாய் செலவு செய்தாலும் இருபது ரூபாய் செலவு செய்தாலும் எத்தனை ரூபாய்கள் செலவு செய்தாலும் அதனுடைய நன்மைகள் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல், எந்த ஒரு குறையும் இல்லாமல் முழுமையாக அல்லாஹ் தந்து கொண்டே இருப்பான் என்று அல்லாஹ் உத்தரவாதம் இடுகின்றான். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகம் செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த செலவு செய்வதனால இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், இந்த நன்மைகள் குறிப்பிட்ட நன்மை மாத்திரம் கிடைக்காது. இப்போ உதாரணமா வேற வேற நன்மைகளை நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இப்போ தொழுகையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நேரம் நாங்கள் தொழுகிறோம். லுகருடைய தொழுகை இந்த நன்மை, சலாம் சொன்னால் இந்த நன்மை, அதே போல நோன்பு நோற்றால் நோன்பு நோற்றால் இந்த நன்மை, இப்படி அல்லாஹ் என்ன செய்கின்றான்? பலதரப்பட்ட நன்மைகளை சொல்லி காட்டுகின்றான். உதாரணமாக அல் குர்ஆன் ஓதுவதை எடுத்துக்கொள்ளுங்கள். அல் குர்ஆன் ஓதுவதுடைய நன்மைகளை எவ்வாறு சொல்லி தருகின்றான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது அதனுடைய ஒரு எழுத்துக்கு ஒரு நன்மை, அது என்ன செய்யும்? திரும்ப பத்து மடங்கா மாறும். அப்போ ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்ற அடிப்படையில் அந்த நன்மைகள் என்ன செய்யும்? உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். ஆனால் இந்த தர்மத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்ட அளவு கிடையாது, நன்மைகள் கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த அளவுக்கு அல்லாஹ் ஒரு உதாரணம் மட்டும் காட்டுகின்றான். ஒரு விடயத்தை அல்லாஹ் என்ன செய்கின்றான்? இந்த அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது செல்வங்களை தியாகம் செய்வர்களுக்கு ஒரு உதாரணம் என்னவென்று தெரியுமா? அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே தனது செல்வங்களை தியாகம் செய்பவர்களுக்கு உதாரணம் என்னவென்று சொன்னால், கமஸலி ஹம்பத்தின் அன்பதத் சபஅ சனாபில ஃபீ குல்லி சும்பிலத்தின் மிஅத்து ஹப்பத்தின். அல்லாஹ் என்ன உதாரணம் காட்டுகின்றான்? ஒரு தானியத்தை உதாரணம் காட்டுகின்றான். ஒரு தானியத்தை பொறுத்த வரைக்கும் அந்த தானியத்தை நீங்கள் போடுகின்றீர்கள், அந்த தானியத்திலிருந்து ஏழு கதிர்கள் முளைக்கின்றது. அந்த ஏழு கதிர்களும் நூறு நூறு தானியங்கள் முளைக்கின்றது. வல்லாஹு யுலாயிஃபு லிமன் யஷா, யாருக்கு அல்லாஹ் நாடுகின்றானோ அதிகரித்து கொண்டே இருப்பான் அல்லாஹ் குறிக்காட்டுகின்றான். அப்ப இந்த விடயத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்தக்கூடிய விடயம் என்ன? ஒரு தானியத்திலிருந்து எப்படி அது பன்மடங்காக ஆகிக்கொண்டிருக்கின்றதோ, நூறு தானியம் எழுநூறு இப்படி கோடிக்கணக்கை தாண்டுகின்றதோ, அந்த அளவுக்கு ஒரு ரூபா செலவழித்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு ரூபா செலவு செய்தாலும் ஒரு கோடி கோடிக்கணக்கான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது. இது யாருக்கு? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதற்கு இந்த சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த இன்னும் மிக முக்கியமான சிறப்பு என்னவென்று சொன்னால், நாங்கள் இந்த மறுமை நாளில் எல்லாரும் பாவம் செய்தவர்களாக இருக்கின்றோம். நரகத்தை சுவை சு கண்டிப்பாக பாவம் செய்தால் நரகத்தை சுவைத்தே தீர்வோம். இந்த நேரத்தில் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று தரக்கூடியதாக, நரகத்திலிருந்து ஒரு கேடயமாக நிற்கக்கூடிய ஒரு விடயம் என்று சொன்னால் இந்த தர்மம். ஏன் அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார்கள். என்னவென்று சொன்னால், அந்த மறுமை நாளில் ஒரு நபர் வந்து நிப்பாட்டப்படுவார்.
அவரிடம் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? ஒரு சில கேள்விகளை கேட்பான். எப்படி? மனிதரே, இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது நல்ல செல்வங்களை தந்தேன், நல்ல பொருள் பொருளாதாரத்தை தந்தேன், இதனை வைத்து எனக்காக ஏதாவது செஞ்சியா, ஏதாவது நீ நன்மை செய்தியா கேட்பான். அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்வாரு? யாரெல்லாம் நான் எதுவுமே செஞ்சில்லை, யாரெல்லாம் நான் உனக்காக எந்த ஒரு நன்மையுமே செஞ்சில்லை. திரும்ப அல்லாஹ் கேட்பான், திரும்ப அதை விட சொல்லுவாரு, யாரெல்லாம் நான் எதுவுமே உனக்காக செஞ்சில்லை. திரும்பவும் அல்லாஹ் கேட்பான். அப்ப அந்த நேரத்தில் கூறுவாரு, யாரெல்லாம் நான் நல்ல பொருளாதாரம் உடையவனா இருந்தேன், நல்ல செல்வாகம் உடையவனா இருந்தேன். அந்த நேரத்தில் சிலர்கள் கடன் கேட்டு வருவார்கள், சிலர்கள் கடன் கேட்டு வருவார்கள். அவர்களிடத்தில் என்ன செய்வேன்? நல்ல இணக்கத்தோட பேணுவேன். எப்படி? அவர்களுக்கு சில நேரத்தில் கடன் தருவதற்கு சிரமமாக இருந்தால் நான் என்ன செய்வேன்? சில நாட்கள் அவகாசம் கொடுப்பேன். அதே நேரத்தில் சிலருக்கு தர முடியாத அளவுக்கு இருந்தால் நான் என்ன செய்து விடுவேன்? தர்மமாக்கி விடுவேன், அதனை தள்ளுபடி செய்து விடுவேன் என்று சொன்னதற்காக வேண்டி, அதனை செய்ததற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்வான்? இவரை பார்த்து இவரை பார்த்து கூறுவான், மனிதரே, இந்த மனிதனை நலனை கருதி, அவனுடைய கஷ்டத்தை கருதி, அவனுடைய அந்த அவனுடைய பொருட்களை கொண்டு நீ கொடுத்த அந்த காசை தள்ளுபடி செய்தாய். இதனால நீ என்னென்ன பாவம் செய்தியோ, என்னென்ன தீமை செய்தியோ, இது அனைத்தையும் நான் தள்ளுபடி செய்து விடுகிறேன், உன்னை சுவனத்துக்கு அனுப்பினேன் என்று சொல்லி அல்லாஹ் சுவனத்துக்கு அனுப்புவான். காரணம் என்ன? எந்த ஒரு நன்மை செய்தில்லை, எந்த ஒரு நன்மையுமே அல்லாஹ்வுக்காக செஞ்சில்லை. அவர் செஞ்ச ஒரு விடயம் என்ன? அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்தாரு, மக்களுடைய நலனை கருதினாரு, கஷ்டத்தை கருதினாரு, அவருக்காக வேண்டி உதவி செய்தாரு, தள்ளுபடி செய்தாரு. இதனாலே அல்லாஹ் என்ன செய்கின்றான்? அவருடைய பாவங்களை தள்ளுபடி செய்து அந்த சுவனத்தில் அனுப்புகின்றான். இது யாருக்கு? அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வதற்கு. அது மட்டுமல்ல, இன்னொரு சிறப்பு என்னவென்று சொன்னால், அந்த மறுமை நாளில் நாங்கள் நிப்பாட்டப்படுவோம். அந்த மறுமை நாளில் கூட்டம் கூட்டமாக இருப்போம். இந்த நேரத்தில் ஒரு மைல் தூரத்தில் சூரியன் வந்து நிப்பாட்டப்படும். ஒரு மைல் தூரத்தில் சூரியன் வந்து நிப்பாட்டப்படும். அந்த நேரத்தில் வெப்பம் தாங்க இல்லாம ஓடுவோம், சிதறடிக்கப்பட்டவர்களாக ஓடிக்கொண்டே இருப்போம். இந்த நேரத்தில் ஏழு கூட்டத்துக்கு மாத்திரம்தான் அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அதுல நீதிமிக்க அரசன், அதே போல அழகான ஒரு பெண் விபச்சாரத்துக்கு அழைத்த போது, பொருளாதாரம் உடைய அந்த பெண் விபச்சாரத்துக்கு அழைத்த போது அல்லாஹ்வுக்கு பயந்து இருந்த ஒரு மனிதன், அதே போல பள்ளியினூடாக தொடர்பாக இருந்த ஒரு மனிதன், தனிமையில கூட அல்லாஹ் அஞ்சியவன். இப்படி அல்லாஹ் என்ன செய்வான்? ஏழு கூட்டத்திற்கு அரசுடைய நிழலை கொடுப்பான். அதுல மிக முக்கியமான ஒருவர் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்தவர். அதுவும் எப்படி? சும்மா செலவு செய்யல, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக, எந்த ஒரு புகழையும் எதிர்பார்க்காமல் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக மாத்திரம் செலவு செய்தவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த அர்ஷுடைய நிலையில கொடுப்பான். அவருடைய பண்பை அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிக்காட்டுகின்ற பொழுது தெளிவான முறையில குறிக்காட்டுகின்றான். இப்படி அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்கின்றாரே, இவருடைய பண்பு எப்படி இருக்கும் தெரியுமா? வைத்து ஐமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அசீரா. அவர் என்ன செய்வார்? ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, சிறை கைதிகளுக்கு உணவளிப்பார்.
உணவளித்து விட்டு என்ன செய்வார் என்று சொன்னால், இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லா, அவர்களை பார்த்து கூறுவார், எப்படி நாங்கள் உங்களுக்கு உணவளிச்சிருக்கிறோமே, நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு தந்திருக்கின்றோமே, காரணம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய முகத்துக்காக, அல்லாஹ்வுடைய திருப்திக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅ வலா ஷுக்கூரா, என்ன உங்களிடமிருந்து எந்த ஒரு நன்றியும் எதிர்பார்க்கல. இதை நாங்கள் செஞ்சிருக்கிறோம், இதை மூலம் எங்களுக்கு ஏதாவது ஒரு கூலியை தரணும், இதை மூலம் எனக்கு இந்த சிறப்பு கிடைக்கணும், எதையும் எதிர்பார்க்கல. நீங்கள் நன்றி செலுத்தணுமோ, நான் போயின்ற போல தலையை குனியணுமோ, எந்த ஒன்றையும் எதிர்பார்க்கல. நாங்கள் எதிர்பார்த்தது என்ன? அல்லாஹ்வுடைய திருப்தியை. அது மட்டுமல்ல, இன்னும் தொடர்ச்சியாக குறிக்காட்டுகின்ற பொழுது இன்னொரு விடயத்தை குறிக்காட்டுகிறார். எப்படி? இன்னா நகாஃபு மிர் ரப்பினா யௌமன் அபூசன் கம் தரீரா. அல்ல அவர் என்ன சொல்லி காட்டுகின்றார்? தனது இறைச்சனிடம் இருக்கின்ற கடுமையான அந்த நெருக்கடியான நாளை நாங்கள் பயப்படுகின்றோம். அந்த நாளிலே நாங்கள் விடுதலை பெற வேண்டும், அந்த நாளிலே பாதுகாப்பு பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் உனக்கு உங்களுக்கு உணவளிக்கின்றோம் என்று அந்த மனிதர் பார்த்து கூறுவார். இது யாரு? அல்லாஹ்வுடைய திருப்தியாக கொடுத்தவர், அல்லாஹ்வுடைய பாதையிலே அதிகமாக செலவு செய்தவர் பார்த்து கூறுவார். அப்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி அல்லாஹ் எனக்கு இதன் மூலம் மறுமையில் பாதுகாப்பு தர வேண்டும், நரகத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், இந்த எண்ணத்துடன் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்வுடைய பாதையிலே உதவி செய்ய வேண்டும். அதே போல தர்மத்தை பொறுத்த வரைக்கும் தர்மத்தை செய்வதனால செய்கின்றதுக்கு சில சில விதிகள் இருக்கின்றது. என்னென்ன முறைகளை செய்ய வேண்டும் என்பதை கூறி காட்டுகின்ற பொழுது முதல்ல என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், தர்மம் செய்கின்ற பொழுது நல்லதை பார்த்து சிறந்ததை பார்த்து தர்மம் செய்யணும். சும்மா கெட்டு போன ஒன்றுக்கும் உதவாத நம்ம செய்யக்கூடாது, தர்மம் செய்யக்கூடாது. ஏன் அல்லாஹ் அல் குர்ஆனில கூறி காட்டுகின்ற பொழுது லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷையின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம். அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுகின்றான்? நீங்கள் உங்களுக்கு விரும்பியதிலிருந்து செலவு செய்யாத வரை எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. உங்களுக்கு நன்மை வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? விரும்பியதிலிருந்து செலவு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் என்ன செய்கின்றான்? நீங்கள் என்னத்தை செலவு செய்தாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். அப்ப நாங்கள் செலவு செய்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும்? தன்னை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய இடத்திலிருந்து யோசிக்க வேண்டும். இதை கூட அல்லாஹ் இன்னொரு இடத்தில் கூறி காட்டுகின்றான். எப்படி நாங்கள் செலவு செய்கின்ற பொழுது அவருடைய இடத்திலிருந்து யோசிக்கணும். எப்படி நாங்கள் கேட்கின்ற பொழுது ஒருவர் தார நேரத்தில் கண்ணை திறந்து கொண்டு வாங்க மாட்டோமோ, அது நக்கு எனக்கு வந்து தேவைப்படாது என்று நாங்கள் சொல்லி அதை வாங்க மாட்டோமோ, அதே போல கொடுக்கின்ற நேரத்தில் யோசிக்கணும். இதை நான் கொடுக்கறதுனால அவருக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கின்றதா, இதை கொடுக்கறதுனால அவருக்கு ஏதாவது ஒரு இதை மூலம் அவர் நன்மை அடைவாரா, இதையே எதிர்பார்க்க வேண்டும். பாருங்க, இன்றைக்கு செல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லத்தை தர்மம் செய்வார்கள், நல்ல முறையில் மக்களுக்கு கொடுப்பார்கள். ஆனால் எப்படி கொடுப்பார்கள்? வீட்டில் ஒன்றுக்கும் உதவாத எதுவுமே செயல்படாத கொடுப்பார்கள். காசு கொடுக்கின்ற நேரத்தில் கூட இந்த சில்லறைகளை மாற்றி மாற்றி என்ன செய்வார்கள்? ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு சேர்த்து வைப்பார்கள். அதை சேர்த்து வச்சு அதை மட்டும் கொடுப்பார்கள். அப்போ இதனால ஏதோ நன்மை இருக்கிறதா? எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஏன் அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? விரும்பியதிலிருந்து செலவு செய்ய வேண்டும், சிறந்ததை செலவு செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, சில உடைகளை கொடுப்பார்கள். எப்படி? ஏதாவது ஒரு இடத்துல ஓட்டையா இருக்கும் அல்லது பட்டன் இருந்திருக்கும், இப்படி உடைகளை என்ன செய்வார்கள்? சேர்த்து வைப்பார்கள். ஒரு பக்கெட்டில் அல்லது ஒரு சொபின்ல என்ன செய்வார்கள்? கட்டி கட்டி குமிச்சு யாராவது கேட்டு வந்தால் அதை தூக்கி கொடுப்பார்கள். இது கொடைவல்லன் கிடையாது, இது வந்து நப்பித்தனம்.
இது வந்து என்னைக்குமே உதவாத குப்பையில பத்த வைக்கிறது கூட மாச்சல், அந்த குப்பையை பத்த வைக்கிறது கூட மாச்சல். அந்த மாச்சல் என்ன செய்யற, யாராவது வந்து தூக்கி கொடுக்கிறது. இதனால எந்த ஒரு நன்மையும் நமக்கு என்ன கிடையாது. அதே போல வந்து இந்த தர்மங்கள் செய்கின்ற பொழுது சொல்லி காட்டுதல் கூடாது, சொல்லி காட்டுறது. அதே போல தர்மம் செய்கின்ற பொழுது நோவினை செய்கிறது, அந்த தர்மத்தை சொல்லி நோவினை செய்கிறது. அதே போல என்ன செய்யக்கூடாது, இந்த புகழ்ச்சியை எதிர்பார்க்கக்கூடாது. இது மூன்றையும் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறி காட்டுகின்ற பொழுது தெளிவான முறையில் கூறி காட்டுகின்றான். எப்படி? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு சதகாத்திக்கும் பில் பன்னி வல் அதா. நீங்கள் சத நீ உங்களுடைய சதக்கா இருக்கின்றது, உங்களுடைய தர்மம் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. காரணம் என்ன? பில் பன்னி வல் அதா, சொல்லி காட்டி நோவினை செய்வதனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன கூறி காட்டுகின்றான்? தர்மங்களை செய்கின்ற பொழுது சொல்லி காட்டக்கூடாது, அதே நேரத்தில் என்ன செய்யக்கூடாது, அதை வைத்து நோவினைப்படுத்தக்கூடாது. உதாரணமாக பாருங்கள், சிலர்கள் நல்ல முறையில் தர்மம் செய்வார்கள், நல்ல முறையில் கொடை வள்ளலாக இருப்பார்கள், நல்ல முறையில் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். இவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது என்ன செய்வார்கள், சில நேரத்தில் சொல்லி காட்டுவார்கள். சில நேரத்தில் நல்ல சபை இருக்கின்ற நேரத்தில், மசூரா இருக்கின்ற நேரத்தில் என்ன செய்வார்கள், அந்த சில உதாரணமாக சொல்வார்கள். எப்படி இந்த ம பள்ளிக்கு சரி வாங்கணும் என்று ஒரு சப்ஜெக்ட் போனாங்க, அவங்க என்ன சொல்வார்கள், நான் வாங்கி கொடுத்த லைட்டை போல வாங்க, நான் வாங்கி கொடுத்த இந்த ஃபேனை போல வாங்கி கொடுங்க, இது நல்ல சூப்பர். அவர் ஃபேனையோ லைட்டையோ சிறப்பாக சொல்லலை, அவர் என்ன சொல்றாரு, நான் வாங்கி கொடுத்தேன், இதை தான் பயன்படுத்துறாரு. அப்போ இதனால் ஏதோ நன்மை இருக்கின்றதா? எந்த ஒரு நன்மையும் இல்லை. அதே நேரத்தில் சிலர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களுக்கு வந்து பிரச்சனை வரும். சில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது, நீ இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறா, இந்த அளவுக்கு சிறப்பானவனா இருக்கிறா, இந்த அளவுக்கு தொழில பிற நல்லா பெரியவனா இருக்கின்றா, நல்லா படித்தவனா இருக்கின்றா, காரணம் யாரு? நான் தான் உனக்கு படிச்சு தந்தேன், நான் தான் உனக்கு செலவு செஞ்சேன், நான் தந்தத்தினால தான் இந்த அளவுக்கு நீ வந்திருக்கிறா, இந்த அளவுக்கு நீ உயர்ந்ததுக்கு காரணம் என்ன? நான் தந்திருக்கேன். நான் தரலைன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே உனக்கு பயனளிக்காது. கீழ் திண்ணில நேரத்தில் நிற்பான், ஏன் ரோட்ல எப்படி நிற்பானோ அதே போல நீ நிற்பான்னு சில கண்டு செய்வார்கள், குத்தி காட்டி சொல்லி காட்டுவார்கள். அப்ப இதனால என்ன, எந்த ஒரு பலனுமே இல்லை. எந்த அளவுக்கு நாங்கள் நன்மை செய்தாலும் அவருடைய பலன் நாங்கள் என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. அதே போல இன்னும் அல்லாஹ் குறி காட்டுகின்ற பொழுது, கல்லதி யுன்ஃபிக்கு மாலஹு ரியா அன்னாசி வலா யூமினி பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ் இன்னொரு மிக முக்கியமான விடயத்தை குறிக்காட்டுகின்றான். என்ன? அந்த மறுமையினால, அந்த ஏற்படுத்தக்கூடிய, நமக்காக ஏற்படுத்தக்கூடிய அந்த மறுமையினாலே மறந்து மனிதர்கள் பார்க்க வேண்டும், மனிதர்களுடைய முகத்துக்காக நீங்கள் செலவு செய்கின்றீர்களே, இதுக்கும் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. பாருங்க, இன்னைக்கு சிலர் தர்மம் செய்கின்ற பொழுது புகழ்ச்சியை எதிர்பார்ப்பார்கள், நல்ல முறையில் தர்மம் செய்வார்கள். ஆனால் என்னை நல்ல ஒரு தர்மம் கொடையாளன் என்று சொல்ல வேண்டும், இதற்காக தர்மம் செய்வார்கள். இதனால் தான் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், மறுமை நாளில் ஒரு சில நபர்களுடைய தண்டனை சொல்லி காட்டுகின்றான். எப்படி என்று சொன்னால், மூணு நபர்கள் வந்து நிப்பாட்டப்படுவார்கள். அந்த மறுமை நாளில் மூணு நபர்கள் அந்த மறுமை நாளில் நிப்பாட்டப்படுவார்கள். அதுல முதலாவது நபர் யார் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பாதையில தியா உயிரே தியாகம் செய்தவர், போர் வீரர்.
அதே போல இன்னொரு நபர் யார் என்று சொன்னால் நல்ல கொடை வள்ளல், பணத்தால் நல்ல கொடை, நல்ல மக்களுக்கு வாரி வாரி வழங்கியவர். அதே போல இன்னொரு நபர் யார் என்று சொன்னால் நல்லா படித்து நல்லா கற்றுக் கொடுத்த இந்த நபர். இந்த மூணு பேரும் வந்து நிப்பாட்டப்படுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்? சில கேள்விகளை கேட்பான். நல்ல பொருளாதாரத்தை தந்தேன், நல்ல படிப்பை தந்தேன், நல்ல கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆற்றலை தந்தேன், அதே நேரத்தில் நல்ல பலத்தை தந்தேன், உடல் பலத்தை தந்தேன், இதனை வைத்து எனக்காக ஏதாவது செய்தீர்களா? அப்ப அந்த மாதிரி என்ன சொல்வார்கள்? குடைவள்ளல் கூறுவார், யா அல்லாஹ் நான் நல்லா வாரி வாரி வழங்கினேன், நல்லா மக்களுக்கு உதவுனேன், நல்ல செல்வத்தை கொடுத்தேன் இப்படின்னு கூறுவார். அதே நேரத்தில் இன்னொருவர் வேற சொல்லுவார், இந்த போர் வீரர் சொல்லுவார், யா அல்லாஹ் பூந்து பூந்து நான் விளையாடினேன், பூந்து பூந்து உனக்காக என்ன செஞ்சேன், போராடினேன், மக்களை எதிர்த்து நின்றேன், இந்த மார்க்கத்தை உண்மைப்படுத்த வேண்டும் என்று உனக்காக நான் போராடினேன் என்று உயிர் தியாகம் செய்த அந்த மனிதர் கூறுவார். அதே போல இன்னொரு மனிதர் கூறுவார், யா அல்லாஹ் உனது மார்க்கத்தை நல்ல முறையில் கற்றுக்கொண்டேன், சிறப்பான முறையில் கற்றுக்கொண்டேன், நபி வழி என்ற அடிப்படையில் நான் கற்றுக்கொண்டேன், அதே நேரத்தில் மற்றவர்களுக்கும் அதனை எற்றி வைத்தேன், கற்றுக் கொடுத்தேன் என்று இந்த மூணு பேருமே கூறுவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன சொல்வான்? நீங்க அனைவரும் பொய் சொல்லுகின்றீர்கள், அனைவருமே பச்சை புழுவுறீர்கள். காரணம் என்ன? நீங்கள் உண்மையிலே நல்ல முறையில் தர்மம் செய்தீர்கள், நல்ல முறையில் படித்தீர்கள், நல்ல முறையில் படித்து கொடுத்தீர்கள், நல்ல முறையில் உயிர்களை தியாகம் செய்தீர்கள், என்றாலும் எனக்காக எதையும் செய்யவில்லை, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடல. நீங்கள் செய்வதற்கு செய்வதற்கான காரணம் என்ன? மக்கள் நல்ல போர் வீரன் என்று சொல்ல வேண்டும், மக்கள் நல்ல முறையில் படிப்பாளி, படித்து கொடுக்கக்கூடியவர் என்று சொல்ல வேண்டும், மக்கள் நல்ல கொடைவள்ளல் என்று சொல்ல வேண்டும், இதற்காகத்தான் செய்தீர்களே என்று எனக்காக எதையுமே செய்யவில்லை என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்வான்? அவரை நரகத்துக்கு வீசுவான். அவர் நரகத்துக்கு போவதற்கான காரணம் என்ன? நல்ல முறையில் தர்மம் செய்தாரு, ஆனாலும் அவர் நரகத்துக்கு போவதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடல, பெருமையை நாடினாரு, இந்த மக்களுக்கு மத்தியில் புகழ்ச்சியை நாடினாரு. எனவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? தர்மங்கள் செய்கின்ற பொழுது நல்ல முறையில் தர்மம் செய்ய வேண்டும், சிறந்ததை தர்மம் செய்ய வேண்டும். அந்த தர்மத்தை சொல்லி காட்டி அதை நோவினைப்படுத்தி நாங்கள் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுக்காக கொடுக்க வேண்டும், திருப்தியை நாடி கொடுக்க வேண்டும். எந்த ஒரு புகழ்ச்சியை நாங்கள் என்ன செய்யக்கூடாது, எதிர்பார்க்க கூடாது. இதனை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக முன்னோக்க வேண்டும். அதே போல சிலர்கள் யோசிக்கலாம், எப்படி செல்வம் இல்லாதவர்கள், பணம் இல்லாதவர்கள் எப்படி யோசிக்கலாம்? நாங்கள் செல்வம் இல்லாதவர்களாக இருக்கின்றோம், இத்தனை சிறப்புகளை அல்லாஹ் கூறி காட்டுகின்றான், இத்தனை சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுகின்றார்கள், இந்த சிறப்புகள் நாங்கள் பெறுவதற்கு செல்வம் இல்லையே இப்படின்னு யோசிக்கலாம். அதுக்கு சிறந்த ஒரு வழி என்ன தெரியுமா? பொதுவாக தர்மத்தை பொறுத்த வரைக்கும் தர்மம் கொடுத்தவருக்கு மட்டும்தான் கூலி இல்லை. ஏன் அல்லாஹ் ஒரு வசனத்தில் கூறி காட்டுகின்ற பொழுது வலா யஹுல்லு அலா துஆமில் மிஸ்கின், ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்ட மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்லினான்? மறுமை நாளை மறந்தவனை பற்றி கூறி கூறி காட்டுகின்ற பொழுது ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்ட மாட்டான். ஏன் அல்லாஹ் கூறி காட்டுகின்றான்? உணவளிக்கிறவன் மட்டும்தான் தர்மம் செய்கிறவன் கிடையாது, உணவளிக்க தூண்டுறவனும் தர்ம உணவளிக்க தூண்டுறவனும் தர்மம் செய்கிறவன் தான். அதையும் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் கூறி காட்டுகின்றான். உதாரணமா நாங்கள் ரோட்ல போறோம், நமக்கு காசு இல்லை, யோ கேட்கக்கூடியவர் இருக்கிறாரு. இந்த நேரத்தில் பார்க்குறோம் நம்மகிட்ட காசு இல்லை. அதே நேரத்தில் வீடு இல்லாதவர்களை பார்க்குறோம், நம்மகிட்ட வந்து கேட்கிறார்கள், ஏன் சரி வீடு கட்டுறதுக்கு சரி உதவுங்கண்ணே, அல்லது வந்து எனக்கு காணி வாங்குறதுக்காக சரி உதவுங்கண்ணே இப்படி கேட்பார்கள். இந்த நேரத்தில் நம்ம எப்படி யோசிக்கக்கூடாது? என் செல்வம் இல்லையே, என் பணம் இல்லையே, நான் எப்படி கொடுக்குறது இப்படி யோசிக்கக்கூடாது. எப்படி யோசிக்க வேண்டும்?
நான் வந்து யார்ட்டாவது பேசியாவது வாங்கி கொடுக்கணும், எப்படியாச்சும் நான் வாங்கி கொடுக்கணும். ஏன் அல்லாஹ் சொல்லுகின்றானே, மறுமை நாளை மறந்தவனை பற்றி கூறுகின்ற கூறி காட்டுகின்ற பொழுது வலா யஹல்லு அலா துஆமில் மிஸ்கீன், ஏழைகளுக்கு உணவளிக்க தூண்டவும் மாட்டான். அப்ப அந்த இடத்துல நானும் வரக்கூடாது. எனவே நான் செய்ய வேண்டும், இவருக்கு எப்படியாச்சும் வீடு கட்டுறதுக்கோ அல்லது எப்படியாச்சும் இவருக்கு உதவுறதுக்கோ உதவி செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கருத வேண்டும். அப்ப தர்மம் செய்வதற்கு இன்னொரு மிக முக்கியமான வழிதான், இந்த செல்வம் இல்லாதவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு வழிதான், அது செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும், தூண்ட வேண்டும். எனவே எமது தர்மங்களை நல்ல முறையில் செய்து அல்லாஹ்வுக்காக செய்து அதை செய்வதற்கு தூண்டுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உதவுவானாக கேட்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹ் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.